ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SUGANYA thinamum oru thagaval சேனல்லேருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி என்ன தகவல்னு பார்க்கலாமா? தூதுவளை பற்றி தான் சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தால் தெரிஞ்சுக்கோங்க. தூதுவளை வந்து ரொம்ப உடல் நலத்துக்கு நல்லது. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்கலாம். நிறைய பேருக்கு வறட்டு இருமல் இருக்கும்ல, அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, தூதுவளையுடன் மிளகு சேர்த்து கஷாயம் அடித்து குடிச்சிங்கன்னா வறட்டு இருமல் குறையும். நம்பர் டூ, அதுமாதிரி தூதுவளையில் வந்து பழம் இருக்கும். அதை வத்தலாக காய வச்சு சாரி காய வச்சு வத்தலாக்கி அதை வதக்கி சாப்பிட்டால் கண் குறைபாடுகள் சரியாகும். நம்பர் த்ரீ, தூதுவளை தூதுவளை கீரையில் வந்து கால்சியம் அதிகமாக உள்ளது. அது வந்து என்ன பண்ணுதுன்னா நம்ம உடலில் இருக்க எலும்பையும் பற்களையும் வலுப்படுத்துது. அது என்ன பண்ணணும்னா நாற்பத்தெட்டு நாள் தூதுவளை கீரையை வந்து பருப்பு நெய் சேர்த்து எப்படி செய்வோம்ல, நம்ம பருப்புலாம் போட்டு கீரை செய்வோம். அதோட நெய் சேர்த்து சாப் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டா சரியா நம்மளுக்கு வந்து அந்த சத்து கிடைக்கும். நம்பர் ஃபோர், இது மட்டும் இல்லாமல் கீரை மட்டும் பயன்படலை நம்மளுக்கு. தூதுவளோட முள் செடி மாரி இருக்கும்ல, அந்த செடியில் முள் இருக்கும். அந்த செடி தண்டு, இலை, வேர், அந்த மொத்தமே அந்த நாலுத்தையுமே என்ன பண்ணணும், நம்ம அஞ்சு நாட்கள் வெயிலே படாமல் கொஞ்சம் இதுவாக இருக்கும்ல நம்ம வீட்டிலையே, அந்தமாரி இடத்துல வந்து அந்த அஞ்சு நாட்கள் நம்ம காய வச்சு அதை பொடி செய்து தேன் இல்லைன்னா பால், இது ரெண்டுத்தில் கலந்து சாப்பிட்டு வந்திங்கன்னா ஆஸ்துமா குறையும். இது உங்களுக்கு தெரியுமா? கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, மற்றபடி என்னென்னா காது மந்தமாக இருக்குது, நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து நமைச்சல் இருக்குது, அப்புறம் வந்து பெருவயிறு மந்தமாக இருக்குது, மூக்கில் வந்து நீர் வடியுது, வாயில் அதிகமாக நீர் சுரப்பு இருக்குது, பல் ஈறுகளில் நீர் சுரக்குது. இது மட்டும் இல்லாமல் சூளை நோயும் வந்து சரியாக இந்த கீ தூதுவளை கீரையை சாப்பிட்டா சரியாகும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு எதுனா தெரிஞ்சிருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். எதுனா தெரியலனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் என் உங்களுக்கு லைக் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் கிளிக் பண்ணுங்கள். Bye friends.